அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னா, பழைய இரும்பு கடைக்கு நாங்கள் இன்னைக்கு போயிருந்தோம். போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு கடையில் இந்த இது ஒன்று கிடந்துச்சு. அதே போல் ஒரு லேப்டாப் சார்ஜர் பாருங்களேன், இது லேப்டாப் சார்ஜர் தான். இந்த சார்ஜர் ஒன்று கிடந்துச்சு. ஒட்டுலாம் போட்டு வச்சுருக்காங்க. இதையும் இதையும் இன்னைக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மீட்டர் டிவி நினச்சிடாதீங்க, டிவி கிடையாது. இது வந்து நம்ம கம்ப்யூட்டரில் இருக்கும் தெரியுமா, அந்த மானிட்டர். அந்த மானிட்டர் தான் இன்றைக்கி ஒன்று நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்களேன், எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா அப்படின்னு தெரியல. பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள். இதோட இதே பாருங்கள், கண்டிஷனை பாருங்கள், எவ்வளோ அழுக்கா தூசியாக எவ்வளோத்துக்குள்ளே இருக்குது. HCL brand தான் இது, HCL brand. பாருங்க, தக்காளி காளியமாக இருக்குது. உள்ளெல்லாம் தூசி நிறைய இருக்குது. இது ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியலை. இதுக்கு ஸ்டாண்டு இல்லை நண்பர்களே, பாருங்களேன், ஸ்டாண்டு இல்லை. விட்டோம்னா கீழே விழுந்து உடஞ்சிரும். அதனால் இதுக்கு இப்போ ஸ்டாண்டு இல்லாதனால இதுக்கு ஒரு ஸ்டாண்டு நான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என் மைண்டில் கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு ஐடியா தோணுச்சு. அதனால் இப்போ நான் இதில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ரெடி பண்ண போகிறேன். நம்ம ஸ்டாண்டு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம ஸ்பீக்கர் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்துட்டுப்பீங்க ஸ்பீக்கரு. அந்த ஸ்பீக்கரில் அடியில் இருக்கிற ஒரு ரவுண்டு வந்து என்கிட்ட கிடச்சிது. இந்த இருக்கு பாருங்க, இந்த ரவுண்டு இது வந்து ஸ்பீக்கர். இந்த ஸ்பீக்கரில் அடியில் இருக்கும் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி காட்டுற பாருங்க. இந்த இருக்கு பாருங்களா, இது ஸ்பீக்கரோட அடியில் இருக்கும், இப்படி தான் இருக்கும். இதுக்கு மேலே ஸ்பீக்கர் இருக்கும், இதுக்கு மேலே ஸ்பீக்கர் இருக்கும். அந்த இதை எடுத்தேன். இதை நம்ம இப்படி வச்சு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க நண்பர்களே. இங்கே பாருங்களேன், நம்ம வீட்டில் கிடந்த ஒரு பழைய பட்டியல், மரப்பட்டியல் தான், மரப்பட்டியல், பழைய பட்டியல் ஒன்று எடுத்தேன். அதில் ஒரு சுவிட்சு போர்டுக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள் பலகை, அந்த பலகை தான் இது. இதை நான் இப்படி வச்சு ஆணியை வச்சு அடித்து வச்சுருக்கேன் பாருங்களேன், அடித்து வச்சுருக்கேன், ரெடி பண்ணிட்டேன். இங்கே பாருங்களேன், இதை இப்படி வச்சு இப்படி வைக்க நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியுது. இப்படி வச்சு இப்படி பார்க்கணும். இப்படி வச்சுட்டு இதில் ஒரு ஸ்க்ரூ, இதில் ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஒரு ஸ்க்ரூ, 4 ஸ்க்ரூ போடணும். அதுக்காக ஓட்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்டல, இந்த பலகெல்லாம் ரெடி பண்ணதெல்லாம் பாருங்களேன். பழைய பட்டியல் தான், அதான் இதெல்லாம் ஆணி அடிச்சது அப்படியே இருக்குது பாருங்கள். பழைய பட்டியல் தான். நான் அந்த பாருங்கள் அறுத்துருக்கேன் பாருங்கள், அறுத்து ஓட்டை போட்டிருக்கேன்னா. இப்போ நம்ம இதை இதில் வச்சு மாட்ட போகிறோம். மாட்டிட்டு உங்களுக்கு நான் தொடர்ந்து வீடியோவில் காட்டுறேன். அடியில் அந்த ஸ்டாண்ட் எப்படி மாட்டுறேன் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்க நண்பா, பக்காவாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்க ஸ்டாண்டு. இது வந்து ஒரு பழைய பட்டியல், அதுக்கு பின்னாடி சுவிட்ச் போர்டுக்கு பின்னாடி இருக்கிற பலகை, அந்த பலகையை போட்டு ஓட்டை போட்டு 4 ஓட்டை போட்டு இதில் 2 ஸ்க்ரூ மட்டும் தான் போட்டிருக்கேன், 4 ஸ்க்ரூ போடலை. இங்கே பாருங்களேன், பாருங்களேன். இப்போ இதை அடியில் வச்சு அடியில் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ரெண்டு ஸ்டார் ஸ்க்ரூவை போட்டு ஏற்றிட்டேன் பாருங்களேன். அடியில் அந்த பலகையில் ரெண்டு ஸ்டார் ஸ்க்ரூவை போட்டு ஏற்றிட்டேன். இப்போ பாருங்களேன், பக்காவாக ரெடி ஆகிட்டு ஸ்டாண்டு. ஆனால் என்ன, ஒரு பக்கமாக மலர்ந்துக்கிட்டு நிற்கு, அங்கிட்டும் இங்கிட்டும் கீழே விழுந்துடுற மாதிரி பாருங்களேன், முன்னாடி விழுகிற மாதிரி மலர்ந்துக்கிட்டு நிற்கு. இது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இப்படிங்கிட்டாம மலர்த்த முடியாது. ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அதுக்கு நிறைய வேலைப்பாடு இருக்கும். இதுவே நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் காட்டலை, சும்மா ரெடி பண்ணியிருக்கேன் ஒரு ஸ்டாண்டு. தெரியுதா? பார்த்துக்கோங்க, ஒரு ஸ்டாண்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதான் இந்த மானிட்டருடைய விஜிஏ பின், விஜிஏ கேபிள் இந்த இருக்கு பாருங்க. விஜிஏ கேபிளுக்கு பின்னாடி தான் இதோடைய வோல்ட்டு கொடுத்து ஒர்க் ஆகுறது வச்சுருக்காங்க. இதில் டேரெக்டாக நம்ம கரண்டில் கொடுத்து இதை ஒர்க் பண்ண முடியாது. இது வந்து டிசி வோல்ட்டு கொடுக்குற மாதிரி தான் இதை செட் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ இதை டிசி வோல்ட்டை தான் நம்ம கொடுக்க போகிறோம். நானும் எங்கடா பவர் கார்டு சொருகிற இடத்த காணுமேன்னு லேப்டாப்பில் சுற்றி சுற்றி பார்த்தா கடைசியில் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் நண்பர்களே. இந்த இருக்குது பாருங்கள். நானும் லேப்டாப்பை சுற்றி சுற்றி இவ்வளோ தான் உருட்டிட்டேன். எங்கே இருக்குது பவர் கார்டு சொருகுறது, எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு பார்த்தேன். ஒரு இடத்துலையும் இல்லை. கடைசியில் பார்த்தா இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டிசி வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடியது, ஏசி வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய மானிட்டர் கிடையாது. டிசி வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய மானிட்டர். இதை பாருங்களேன். இதில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சார்ஜருடைய இந்த பின்னை இதில் சொருகிறோம் பாருங்கள். பாருங்கள், நம்ம இந்த சார்ஜருடைய அந்த பின்னை இதில் சொருவிட்டோம். சுவிட்சும் போட்டிருக்குது. போட்டிருந்தாலும் இங்கே ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இங்கே பாருங்களேன், இதான் பவர்னு எழுதியிருக்காங்க. அநேகமாக இதான் பவர் ஆன் ஆகணும். இந்த பட்டனை அமுக்கிட்டோம், அமுக்குனாலும் ஒர்க் ஆக மாட்டேக்கு. இந்த லைட் எரியும் நினைக்கிறேன். ஏதோ ஒன்று புள்ளி கொடுத்துருக்கான், லைட்டாக தான் இருக்கணும். அதிலும் ஒன்றும் ஒர்க் ஆகலை. ஒருவேளை நம்ம எடுத்த மானிட்ரு சரியில்லையா அல்லது இந்த சார்ஜர் சரியில்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அந்த சார்ஜரில் நமக்கு இந்த 12 19 வோல்ட் இதில் காட்டுச்சு. நமக்கு என்னன்னு தெரியல. சரி, இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஒரு லேப்டாப்பு ஹைசிஎல் லேப்டாப் ஒன்று வேலை பார்த்தோம் பார்த்தீங்களா? அந்த லேப்டாப்போட சார்ஜர் உண்டு. அந்த சார்ஜர் எடுத்து இதில் போட்டு பார்ப்போம், ஆன் ஆகுதான்னு பார்ப்போம். இந்த சார்ஜர் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் அந்த லேப்டாப் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அந்த லேப்டாப் வீடியோவில் இந்த சார்ஜர் வச்சு தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இது இந்த இடத்துலலாம் உடஞ்சது தான். இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த இதில் சொருவி பார்ப்போம். இந்த இதை உருவிடுவோம். இந்த சார்ஜரோட இதை உருவி போட்டுட்டேன். இப்போ இதை நான் சொருகுறேன் பாருங்களேன். நல்லா பாருங்கள், சொருவிட்டேன். இது மானிட்டர் ஆன் ஆயிட்டு. இங்கே பாருங்க, மானிட்டர் ஆன் ஆயிட்டு. இந்த லைட்டு எரியுது பாருங்க.
செம்ம சூப்பரு. இதில் டிஸ்பிளேல ஏதோ ப்ளூ கலரில் ஒரு கட்டம் மாதிரி வந்துட்டு போச்சு. அது என்னன்னு தெரில, வந்துட்டு போச்சு. ஆனால் லைட்டு எரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. நான் ஃப்ளாஷ் லைட் ஆஃப் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். நான் பாருங்களேன், இதான் லைட்டு தெரியுது பாருங்கள். லைட்டு பவர் ஆன் ஆகிட்டு இதில் ஆடியோ இது ஏதோ யூபின்னு போட்டிருக்காங்க. இது அப்பு, இது டவுனு, இது என்னதுன்னா மெனு என்டர், இவ்வளவும் போட்டிருக்காங்க. ஆன் ஆகிட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதை ஏதாவது ஒரு லேப்டாப்பில் அல்லது கம்ப்யூட்டரில் இதை சொருகி பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க ஒருக்கா நான் அந்த சார்ஜருடைய சுவிட்சை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சார்ஜர் ஆஃப் ஆகிட்டு ப்ளூ கலர் லைட் எரியலை. இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இதை போடுவோம். போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், ஆன் ஆகிட்டு. இந்த பாருங்க வந்துட்டு ஆன் ஆயிட்டு, ஆன் ஆயிட்டு. எப்பா செம்ம சந்தோஷம் எனக்கு. இதோட உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நான் எடுத்துட்டு வந்தேன். ஒருவேளை இந்த மானிட்டர் நல்லா இருக்கா நல்லா இல்லையா தெரியாது. ஏன்னா இரும்பு கடையில் வந்து கொண்டு வந்து போடுறதுலாம் வந்து ஒருவேளை டிஸ்பிளே உடஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு இதில் ப்ளூ கலரில் ஒரு கட்டம் விழுந்துச்சு, நோ சிக்னல் அப்படிங்கிற அந்த பேர் அதில் விழுந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபுல்லாகவே நல்லா தெரியுதா இல்லை எங்கிட்டாவது கோடு கீடு எதுவும் உழுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனாலும் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன் ஆகுது. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் வந்து நம்ம வேலை பார்க்க முடியாது பிரித்து. வேலை பார்த்தோம்னா அந்த நம்ம எடுத்துகிட்டு வந்த காசு வேறு, அது போக வேலை பார்க்குற காசு வேறு, நிறைய செலவாகும். அதனால் இது மொத்தத்தில் இப்போ நம்ம இது ஒரு கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு தான், உடப்பு ரேட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ நம்ம சார்ஜர், இந்த சார்ஜர் போட்டோம். இந்த சார்ஜர் போட்டு இந்த மானிட்டர் ஆன் ஆகலை. அதனால் இந்த சார்ஜர் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பழைய சார்ஜர் ஒன்று நம்மகிட்ட உள்ள சார்ஜர் எடுத்து போட்டு ஆன் பண்ணோம். இது ஆன் ஆகிட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த இதை ஏதாவது டெஸ்க்டாப்பில் இந்த பாருங்களேன், ஆன் ஆகுது பாருங்கள். ஏதாவது ஒன்றில் நம்ம கொடுத்து ரெடி பண்ணணும். அந்த ஹைசிஎல் லேப்டாப் ஒன்று ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் பின்னாடி விஜி அவுட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு ஒருவேளை அது இருந்துச்சு அப்படின்னா அந்த லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இதான் நம்ம கடைசியாக வேலை பார்த்த அந்த ஹைசிஎல் லேப்டாப்பு. பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோமா அந்த லேப்டாப்பு. இதை ஃப்ரெண்டு கடையில் கொண்டு கொடுத்தேன். கொடுத்ததில் இந்த கீபோர்டு 350 ரூபா 400 ரூபா வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால் நம்ம அந்த கீபோர்டை வந்து என்ன செய்யலை அப்படின்னா மாற்றலை. பேட்டரியை போட்டு செக் பண்ணி தந்தாப்புல. பேட்ரி வந்து பக்காவாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. பேட்ரி ஒன்றை போட்டு நம்ம இப்போ லேப்டாப்பை ஆன் பண்ணுறோம். இப்போ இந்த பாருங்களேன், இது வந்து நம்ம இந்த மானிட்டரோடைய இது இந்த லேப்டாப்பில் இதில் என்ன செய்யுது அப்படின்னா விஜி அவுட் இருக்குது. அதனால் அதில் சொருவிட்டேன். இந்த பாருங்களேன், இந்த சப்ளை கொடுத்துட்டேன். இதில் வந்து நம்ம சப்ளை கொடுக்கல, இது பேட்டரியில் தான் ஒர்க் ஆகுது. இப்போ பாருங்களேன், ஆன் பண்ணுறேன்.
ஆன் பண்ணிட்டா லைட் எரியுது, ஆன் பண்ணிட்டேன். இந்த லேப்டாப் ஆன் ஆகுது பாருங்களேன். ஸ்டார்டிங் விண்டோஸ் வருது பார்த்தீங்களா? நம்ம இந்த மானிட்டரில் எதுவுமே காட்ட மாட்டேக்கு. இந்த மானிட்டர் ஆன் ஆகிட்டு இதை வந்துட்டு பாருங்கள், ப்ளூ ஸ்க்ரீன் தெரியுது பார்த்தீங்களா? அதை பாருங்கள், நல்லா பாருங்கள், ரெண்டையுமே காட்டுறேன் பாருங்களேன். அது லேப்டாப்பு, இது மானிட்ரு. இதை பாருங்களேன், ஆன் ஆகிட்டு பாருங்களேன். ஆனால் மானிட்டர் வந்து அவ்வளோ சரியில்லை பாருங்களேன், உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, நம்ம லேப்டாப்பை வந்து ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணி இந்த மானிட்டரை வந்து உங்களுக்கு காட்டினேன். இப்போ பாருங்களேன், இந்த பாருங்களேன், ஒரு இதை ப்ளே பண்ணுறேன் பாருங்களேன். ப்ளே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்ப்போமா? இதை பாருங்களேன், தெரியுது பார்த்தீங்களா? இப்போ பாருங்களேன், இதுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்களா? இந்த லேப்டாப்பு எவ்வளோ தெளிவாக தெரியுது பாருங்களேன், நல்லா தெளிவாக தெரியுது. நம்ம பழைய இரும்பு கடையில் எடுத்துகிட்டு வந்த மானிட்டர் எப்படி தெளிவாக தெரியுது, எவ்வளோத்துக்குள்ளே தெரியுது பாருங்களேன். அதுக்கு இது வந்து கம்மி தான். இது வந்து மங்கலாக இருக்குது, என்னன்னு தெரில. இதில் ஏதாவது ஆப்ஷன் ஏதாவது நோண்டணுமா, நோண்டி பிரைட்னஸ் எதுவும் ஏற்றணுமா, என்ன ஏதுன்னு தெரியல. இது நமக்கு சரியாக தெரியாது. அதனால் ஃப்ரெண்டு இங்கே வந்தான்னா ஃப்ரெண்டு மூலமாக அவன் ஃப்ரெண்டை வச்சு இதை ஏதாவது சரி பண்ணுறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். மற்றபடி இந்த இடத்துல ஒரு கோடு விழுந்திருக்கு. இந்த இதுலெல்லாம் ஒரு மாதிரி தெரியுது, ஒரு மாதிரி தெரியுது. அதனால் இது ஏதாவது வெயிலில் மழையில் அந்த மாதிரி ஏதாவது கிடந்திருக்கலாம், கிடந்ததுனால இப்படி ஆயிருக்கலாம். மேக்ஸிமம் வெயிலில் கிடந்தா டிஸ்பிளே இப்படி ஆயிரும். அதனால் வெயிலில் கூட கிடந்திருக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம எடுத்துகிட்டு வந்த பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மானிட்டர் வந்து நமக்கு ஆன் ஆகிட்டு தெரியுது. ஆனால் மங்கலாக தெரியுது. ஆனால் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இது நமக்கு மானிட்டர் அமைஞ்சிட்டு. ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் தகவலை தெரிவிங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்னும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம எடுத்துகிட்டு வந்த அந்த லேப்டாப் சார்ஜர் வந்து சரியில்லை, அது கெட்டு போச்சு. அதை நான் அந்த ரெடி பண்ணி பார்த்தேன். அந்த ஜாயின்லலாம் வெட்டி ஜாயின் அடித்து பார்த்தேன், அது ஒன்றும் சரியாக ஆன் ஆகலை. இந்த சார்ஜர் வந்து ஒர்க்கிங் ஆகலை. நம்ம எடுத்துகிட்டு வந்ததில் சார்ஜர் ஃபெயிலியர் ஆகிட்டு, ஆனால் மானிட்ரு நல்ல முறையில் இப்போ ஆன் ஆகிட்டு ஒர்க் ஆகுது. ஓகே நண்பர்களே, பாய், see you, Tata.